வியூவர்ஸ், உலகம் வந்து கணிக்கிறபடியும் அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து இப்போ நடக்கிற சூழல்களையும் பார்த்தா வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் கண்டிப்பாக வந்து போர் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து 100% இருக்குது. ஏன் அப்படின்னா வந்து இந்தியாவோட வளர்ச்சின்றது வந்து அமெரிக்காவை உறுத்திட்டு இருக்குது. அடுத்தது வந்து அமெரிக்கா வந்து நிறைய விஷயங்களில் வந்து என்ன பண்ணிட்டுருக்காங்க, இந்தியாவுக்கு முட்டுக்கட்டை போடுறாங்க. முன்னாடியெல்லாம் அதுக்கு வந்து பணிஞ்சு போனாங்க இந்தியா. இப்போ வந்து பணிஞ்சு போகிற நிலையில் நாம் இல்லை, நம்ம வந்து ஒரு அப்பர் ஹேண்டில் தான் இருக்கிறோம். இதனால் வந்து அமெரிக்காவுக்கு வந்து மீண்டும் மீண்டும் ஆத்திரம் வருது. அதுக்கப்புறம் வந்து அமெரிக்க அதிபர் வந்து நிறையா விஷயங்களில் வந்து என்ன பண்ணுறாரு, இந்தியா வந்து அடிபணிய வைக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து அவர் எதிர்பார்க்குறாரு. அடிபணியணும், அவர் சொல்கிற பேச்சை தான் கேட்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாரு. இந்தியா வந்து இந்தியாவோட நலனை தவிர வேறு எதற்கும் வந்து தலையாட்டுறதுக்கு ரெடியாக இல்லை. இதெல்லாம் வந்து அவருக்கு வந்து அதிகமான என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறியா அப்படின்ற அவரோட ஈகோவும் என்ன ஆகுது அப்படின்னா வந்து கோபத்தை அதிகப்படுத்திட்டு இந்தியாவை வந்து ஏதாவது பண்ணணும் அப்படின்ற அவரோட அந்த கோபமும் ஆர்வமும் என்ன பண்ணுது அப்படின்னா வந்து இந்தியா பாகிஸ்தான் போர் வர்றதுக்கான வாய்ப்புகளை பிரகாசப்படுத்திக்கிட்டே இருக்குது. ஏன் அப்படின்னா வந்து இந்த அயோக்கிய வந்து அதாவது கோட்டு சூட்டு போட்ட பின்லேடன் அப்படின்னு தான் உலகத்தில் வந்து அமெரிக்க முன்னாள் பாதுகாப்பு அதிகாரி சொல்கிறாரு. யாரை பற்றி? அசீம் முனீரை பற்றி. அந்த அயோக்கிய பயலை என்ன பண்ணுறாரு, திரும்பவும் கூட்டு வச்சு அவர் பேசுகிறாரு. கூட்டு வச்சு பேசுனதோட பரவாயில்ல, அவன் வந்து அங்கே ஒரு உரை நிகழ்த்துறான். அந்த உரையில் வந்து அமெரிக்க மண்ணில் நிகழ்த்துறான். என்ன சொல்கிறான் அப்படின்னா வந்து இந்தியா மீது வந்து அதாவது எங்கள் அந்த அணை கட்டுறோம் இல்லைங்களா, சிந்து நதி வந்து இந்தியாவுக்கு ஒன்றியும் சொந்தம் இல்லை. அந்த சிந்து நதியில் அணைகள்லாம் கட்டினா அதை கட்டுற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், ஏவுகணைகளை விட்டு நாங்கள் தகர்த்தெறிவோம். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஒரு அணு ஆயுத பலமுள்ள நாடு, எங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு இதுக்கப்புறம் வந்துச்சுன்னா நாங்கள் அணு ஆயுதத்தை பயன்படுத்துறதை யாராலையும் தடுக்க முடியாது. நாங்களும் வந்து அணு ஆயுதத்தை கண்டிப்பாக பிரயோகிப்போம். உலகத்தில் பாதி நாடை வந்து அழிக்கக்கூடிய சக்தி எங்களுக்கு இருக்குது, அதை கண்டிப்பாக செய்வோம். அணு ஆயுதத்தால் நாங்கள் வந்து மொத்தமாக அழிஞ்சாலும் பரவாயில்ல, உலகத்தில் பாதி அழிச்சிட்டு போயிடுவோம் அப்படின்னுட்டு வந்து கொக்கரிக்கிறான். இதை வந்து எப்படி சொல்கிறான் அப்படின்னா வந்து அந்த அமெரிக்க மண்ணில் அவன் சொல்கிறான், அமெரிக்க மண்ணில் ஒரு உரை நிகழ்த்தக்குள்ளே சொல்கிறான். இதை வந்து அனுபவிச்சது வந்து எப்படின்னா அமெரிக்கா தான் அனுபவிச்சிருக்கு. அதாவது வந்து இந்தியா பாகிஸ்தான்ற மாதிரி அவன் சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, அவன் சொன்னது என்னென்னா உலகத்தில் உள்ள பாதி நாடுகளில் இருந்து நாங்கள் அழிச்சிடுவோம் நாங்கள் அப்படின்ற மாதிரி அவன் சொல்லியிருக்கான். இதை வந்து உலக நாடுகள் எதையுமே ரசிக்கலை. ஈவன் உள்ளூரில் வந்து முன்னாள் அமெரிக்க பாதுகாப்புத்துறை அமைச்சரும் சரி, அவரே கூட என்ன பண்ணுறாரு அப்படின்னா வந்து இவனை வந்து உள்ளார நாட்டில் வந்து இந்த மாதிரி பேச அனுமதிச்சதே தப்பு, உடனே வந்து அவனை என்ன பண்ணியிருக்கணும், நாட்டை விட்டு வெளியேற சொல்லியிருக்கணும். அப்படி சொல்லாத வந்து இவர் வந்து என்ன பண்ணுறாரு, இவனை என்கரேஜ் பண்ணுறாரு. ட்ரம்ப் வந்து ஒரு வியாபாரி, அந்த வியாபாரி வந்து வியாபாரம் பண்ணது தான் பார்க்குறாரு தவிர உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த மாரி விஷமிகளை வந்து அவரோட வியாபாரத்துக்கு வந்து கூட்டு சேர்த்துக்கிட்டு இந்த மாரி தவறாக பேச வைக்கிறது முதல்ல தப்பு அப்படின்னு அவர் சொல்கிறாரு. சொன்னதோடு இல்லாத என்ன பண்ணுறாங்க, இதை வந்து நம்மளோட தலைமை தளபதி வந்து என்ன பண்ணிருக்காங்க, கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. என்ன கன்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னா, மீண்டும் ஒரு போர் வரப்போகுது, தயாராக இருங்க மக்களே ஆனால் இந்த டைம் வந்து இராணுவம் வந்து பார்டரில் எங்களால் எந்த நாடுகளில் வந்தாலும் நாங்கள் சமாளிச்சிடுவோம். ஏன்னா வந்து இவங்க இந்த டைம் வரக்கூடிய போர் வந்து அவங்க தனியாக வரலாம், இல்லைன்னா என்ன பண்ணலாம், நிறைய நாடுகளை கூட்டுட்டு வந்து நம்ம மேலே போர் தொடுக்கலாம். எந்த நாடுகள் எத்தனை நாடுகள் வந்தாலும் நம்மளுக்கு நம்ம இராணுவத்துக்கு அதை சமாளிக்கக்கூடிய சக்தி இருக்குது. அதை நாங்கள் வந்து பார்டர்லேருந்து வர்ற போரை வந்து நாங்கள் திறம்பட சமாளித்து அங்கே எதிரிகளை ஓட ஓட அடிக்கக்கூடிய வலிமை எங்களுக்கு இருக்குது, அதை நாங்கள் பார்த்துப்போம். ஆனால் அதையும் தாண்டி வந்து நீங்களும் வந்து அலர்ட்டாக இருக்கணும். ஏன் அப்படின்னா வந்து அந்த பார்டர் டெரரிஸ்ட்டை தவிர்த்து இவங்க என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னா உள்நாட்டில் வந்து குழப்பங்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஜுடிஷியரி சிஸ்டமில் வந்து பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் பார்லிமெண்ட்டில் நிறைய விஷயங்களை வந்து தேவையில்லாத விஷயங்களை விவாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாணவர் சமுதாயத்தெல்லாம் என்ன பண்ணுவாங்க, கிண்டி விட்டுட்டு அரசுக்கு எதிராக பண்ணுறது, ஆட்சி கவுப்புக்கு பண்ணுறது, அந்த மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய ஈவன் பாரதிய ஜனதாக்குள்ளேயே குழப்பங்களை உண்டு பண்ணி என்ன பண்ணலாம், கலகங்களை உண்டு பண்ணி ஆட்சி கவுக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் என்னென்ன சோர்சஸ் முடியுமோ எல்லா சோர்சஸையும் வந்து ஒன்றிணைச்சு அவங்க என்ன பண்ணுவாங்க, நாட்டில் குழப்பங்களையும் இது பண்ணிவிட்டு நாட்டோட ஸ்திரத்தன்மையை வந்து குலைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. மத ரீதியாக சண்டைகளை உண்டு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை தான் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, காலங்காலமாக அமெரிக்கா வந்து என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு நாடுகளுக்கு இடையில வந்து பண்ணிகிட்ருக்காங்க. எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா இப்போ சிரியாவில் வந்து என்ன பண்ணாங்க, அந்தமாரி தான் அவங்க சிரியா அதிபர் கடாபியை தூக்கி கடாசினாங்க. ஏன்னா வந்து அவர் அமெரிக்காவை எதிர்த்தார். அதுக்கப்புறம் சதாம் ஹுசைனை பார்த்தீங்கன்னா வந்து அமெரிக்க டாலரில் நாங்கள் பண்ண மாட்டோம், ஏன்டா நான் உன் டாலரில் வந்து வியாபாரம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவர் கேள்வி கேட்டோடனே என்ன ஆகிட்டார், ஆஹா நம்மளை இவன் கேள்வி கேட்குறானா, இவனை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, ஆபத்தான ஆயுதங்கள் ரசாயன ஆயுதங்கள் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு பொய்யா சொல்லி அவனை வந்து ஒன்றும் இல்லாத ஆக்குனாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ சமீபத்தில் பலியான யார் அப்படின்னா வந்து பங்களாதேஷ். அந்த பங்களாதேஷில் வந்து மாணவர்களை கிண்டி விட்டுட்டு நாட்டுக்கு எதிரான ஒரு புரட்சின்ற மாதிரி ஒரு இதை பிம்பத்தை உண்டு பண்ணி என்ன பண்ணாங்க, ஒரு நல்ல ஆட்சி செஞ்சிட்டு இருந்த ஷேக் ஹசீனாவை என்ன பண்ணாங்க, நாட்டை விட்டு திரட்டி விட்டாங்க. அதேமாரி ஒரு சிக்கலை வந்து என்ன பண்ணுவாங்க, இங்கே வந்து பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை தான் அவங்க பார்ப்பாங்க. போர் வந்து பார்டரில் நடந்தால் நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இதேமாரி ஒரு விழிப்புணர்வாக இருங்க. அவங்க வந்து எந்த ரூபத்துலேயும் வரலாம், எப்படி வேணாலும் வந்து நாட்டுக்கு வந்து ஒரு ஸ்திரத்தன்மையை குலைக்கிறதுக்கு முயற்சி எடுக்கலாம். அதனால் இந்த போரில் வந்து இராணுவத்தோடு சேர்ந்து மக்களும் தயாராக இருங்க அப்படின்னு இவரே வந்து ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாரு. ஆக மொத்தம் வந்து இந்த வாய்ப்புகள் வந்து போர் வர்றதுக்கான நேரடியான மறைமுக வாய்ப்புகள்லாம் அதிகம். அதேமாரி வந்து இந்த போரில் வந்து நேரடியாகவும் நிறைய நாடுகள் உதவலாம், இல்லை மறைமுகமாகவும் இப்போ சமீபத்தில் நடந்த போரில் உதவுன மாரி மறைமுகமாகவும் அவங்கெல்லாம் உதவுறதுக்கான வாய்ப்புகள்லாம் அதிகம். அதனால் ஒற்றுமையாக இருக்கணும் மக்களை அப்படின்னு. இப்போ சரி, இப்போ நாம் வந்து என்ன பண்ணலாம், இந்தமாரி ஒரு போர் வருது இல்லையா, இதுக்கு காரணம் மூல காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கன்ஸ் தான். அமெரிக்கா தான் வந்து தூண்டி விட்றான்.
அவன் வந்து அவனுக்கு வந்து போன டைம் வந்து என்ன பண்ணால் 3 நாளில் போரை நிறுத்துங்கன்னுட்டு கெஞ்சி கதறினவனுக்கு எங்கேருந்து தைரியம் வந்துச்சு? அவனுக்கு யார் தைரியம் கொடுக்குறா? அவனுக்கு பின்புலமாக இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தோம்னா அமெரிக்கா தான். ஸோ அந்த அமெரிக்காக்காரனை வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும்னா கண்டிப்பாக இந்த டைம் விடக்கூடாது. எப்படி அவனை வந்து நம்ம எதிர்க்கிறது? பொதுமக்களாக இராணுவம் வந்து பார்டரில் பார்த்துக்கும். நாம் வந்து இப்போ அமெரிக்காவை எப்படி வந்து எதிர்கொள்கிறது அப்படின்னா அமெரிக்க பொருட்களை வந்து அவாய்ட் பண்ணுறதை வந்து நம்ம பார்க்கணும். அமெரிக்காவோட பொருட்கள் வந்து KFC avoid பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நிறைய பர்கர், பீஸா இந்த மாதிரி நிறைய கம்பெனிஸ்லாம் இருக்குல்ல, கோக்கு, பெப்சி, இந்த மாதிரி கார்ப்பரேட் நிறுவனங்களை வந்து நம்ம என்ன பண்ணணும், அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிடணும். இந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்து கிரீன்லாந்து, அதுக்கப்புறம் கனடா, இந்த மாதிரி நாடுகள் வந்து அமெரிக்காவுக்கு அகெயின்ஸ்டாக பண்ண உடனே அவரால் எதுவும் பண்ண முடியாது, சரண்டர் ஆகிட்டார். யார்கிட்ட? கிரீன்லாந்துட்டையும் அடுத்தது வந்து கனடாட்டையும். ஏன் அப்படின்னா கிரீன்லாந்து மக்கள் எல்லாமே ஒற்றுமையாக இருந்து அமெரிக்க அதிபரை போன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் கனடா என்ன பண்ணாங்க, அமெரிக்க பொருட்களை வந்து தவிர்த்தாங்க. தவிர்த்தவொடனே என்ன ஆயிடுச்சு, பால், ஆரஞ்சு, கிரஞ்சு எல்லாமே என்ன இருக்குது, பார்டரில் கொட்டி கொட்டி கிடக்குது. யாருமே எடுத்துகிட்டு போகிறதுக்கு கூட ஆள் கிடையாது. குறிப்பாக அமெரிக்க பொருட்களை வந்து அவங்க என்ன பண்ணாங்க, வாங்குறதை தவிர்க்க ஆரம்பித்தாங்க. வாங்குறதை தவிர்க்க ஆரம்பித்தவுடனே அமெரிக்கா என்ன ஆகிட்டாங்க, ஆட்டோமேட்டிக்காக சரண்டர் ஆகிட்டாங்க கனடாட்டையும் அதுக்கப்புறம் கிரீன்லாண்ட்டையும். இப்போ இந்தியாவிலையும் வந்து நாமளும் என்ன பண்ணணும், மக்கள் புரட்சி ஒன்று பண்ணணும். அமெரிக்க பொருட்களை வந்து தவிர்ப்போம். அமெரிக்க பொருட்களை தவிர்த்தோம் அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக வந்து அமெரிக்கா வந்து வழிக்கு வந்துடும். எப்படி பண்ணுறது? ஏன் இதை வந்து அரசாங்கமே பண்ணக்கூடாதா, ஏன் நாம தான் பண்ணணுமா அப்படின்னா அரசாங்க லெவலில் சில விஷயங்கள்லாம் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா இது உலகளாவிய விஷயங்கள். இப்போ நம்ம வந்து ட்ரேடை வந்து இது பண்ணுறோம், அந்த கம்பெனிகளை தடை பண்ணுறோன்னா இந்தியாவும் பல கண்ட்ரியில் வந்து இதெல்லாம் வச்சுருக்காங்க. அதனால் வந்து இது பெரிய குளோபல் ப்ராப்ளமாக ஆகும். ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து அவன் இந்தியன்ஸ் வந்து பண்ண முடியாது. நாம் என்ன பண்ணுவோம்னா மேக் இன் இந்தியா திட்டத்துக்கு உதவுவோம். அதேமாரி வந்து இந்தியாவில் உற்பத்தி ஆகக்கூடிய பொருட்களை வந்து குறிப்பாக வந்து நாம் வந்து பயன்படுத்துவோம். அமெரிக்க பொருட்களை அவாய்ட் பண்ணுவோம். அடுத்தது வந்து அமேசான் இந்த மாதிரி விஷயம் இப்போ இதில் ஆன்லைன் ஷாப்பிங்கில் வந்து பண்ணுறதை வந்து நம்ம குறைச்சிப்போம் இல்லை மொத்தமாக வந்து அவாய்ட் பண்ணிடுவோம். இப்படிலாம் பண்ண பண்ண என்ன ஆகும் அப்படின்னா அமெரிக்கா வந்து கண்டிப்பாக வந்து வழிக்கு வந்துடுவான். எப்படி வந்து கனடா மக்கள் வந்து ஒத்துமையாக பண்ணாங்களோ அதேமாரி இந்தியாவில் உள்ள 130லேருந்து 140 கோடி மக்களோட வலிமையை வந்து நம்ம ஒற்றுமையாக காட்டணும். ஏன்னா வந்து இந்தியா வந்து ஒரு மிகப்பெரிய சந்தை உலக நாடுகளுக்கு எல்லாமே. மற்ற நாட்டிலலாம் வந்து மக்கள் கம்மியாக இருப்பாங்க, இங்கே கன்சம்ஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள்லாம் அதிகம். அதேமாரி இளைஞர்களும் அதிகம். ஸோ இப்போ எல்லாத்தையும் ஒரு செல்ஃபோன் இருக்குது. அந்த மூலமாக வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி நம்ம என்ன பண்ணுவோம், அமெரிக்க பொருட்களையும் தவிர்ப்போம். அமெரிக்கா எல்லாத்தையும் வந்து அமெரிக்காவுக்கு தவிர்த்து என்ன பண்ணுவோம், அமெரிக்காவுக்கு ஒரு பலமான அடியை நம்ம வந்து கொடுப்போம். அப்போ தான் வந்து அமெரிக்கா வந்து அடங்குவான். அது வரைக்கும் வந்து அமெரிக்கா அடங்க மாட்டான். இதில் வந்து நம்ம தேச ஒற்றுமையை காட்டுவோம். இந்த குடியரசு தினம் வருது இல்லைங்களா, சாரி நாட்டு குடியரசு தினம், இண்டிபெண்டன்ஸ் டே வருது இல்லையா, அதுலேருந்து நம்ம வந்து ஒரு பிளட்ஜை எடுத்து அமெரிக்காவை வந்து மண்ணை கவ வைப்போம். இந்த உறுதியை வந்து நம்ம சீக்கிரமாக எடுப்போம். நன்றி. ஜெய்ஹிந்த்.